ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். டெல்லியில் பிரதமர் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பதவி ஏற்பதற்கான வேலைகள் அனைத்தும் தொடங்கிவிட்டது. ஒரு சின்ன எதிர்பார்ப்பு, விமர்சனம் மற்ற ஊடகங்களுக்கு இருந்தது. நிறைய ஊடகங்கள் வந்து பார்த்தா, குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்னும் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒரு சிக்கல் ஏற்படும் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ராவணானுடைய தொடக்க நேற்றுக்கு முதல் நாள் பதிவில் கூட பிரதமர் பதவிக்கு ஏதாவது சிக்கல் வருமா, மற்ற சீனியர்கள் யாராவது அதை எதிர்க்கக்கூடிய வாய்ப்பு வருமா என்பதெல்லாம் ஒரு பெரிய பேச்சாக இருந்தது. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட அனைத்தும் பேசி முடிக்கப்பட்டது. மீண்டும் பிரதமர் மோடி தான் மூன்றாவது முறையாக பதவி ஏற்கிறார் அப்படின்றது உறுதியிட்டு சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் முரண்பட்டு இருந்த அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போன்ற மிக மூத்த தலைவர்களை வீடு தேடி சென்று அவர்களுக்கு மரியாதை செய்து அவர்களோடு பேசி ஒரு சுமூகமான முடிவு, கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை முடிந்து மீண்டும் இவர் இருப்பது தான் கட்சிக்கு மிகச் சிறந்தது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்து கொண்டு இருந்திருக்காங்க. பதவியேற்பு அந்த அந்த நிகழ்ச்சி சம்பந்தமான ஒரு கூட்டம் பாஜகவினுடைய அந்த நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லோருமே வச்சுக்கிட்டு பிரதமர் மோடி பேசும்போது பெரும்பான்மையானவருடைய முகத்தில் வந்து ஒரு பெரிய கலை இல்லை, ஒரு பெரிய சோகம் வந்து இருந்தது. 240 ஒரு குறைந்த இடத்த வச்சுக்கிட்டு 272 இருக்கணும். இதை வந்து இந்த நிலைக்கு காரணம் என்ன, இதை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? யாராவது ஒருத்தர் 10 ஆண்டுகளாக சுதந்திரமாக நினைச்சதெல்லாம் செய்ய முடிஞ்ச நம்மால் இனி அப்படி இருக்க முடியாது. எதற்கெடுத்தாலும் இரண்டு கட்சிகளுடைய நிதிஷ்குமாரும் மற்றபடி சந்திரபாபு நாயுடு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்துட்டு உங்களுடைய ஒப்புதலை எதிர்பார்த்துக்கிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குமோ அப்படின்ற பல்வேறு அந்த இதெல்லாம் வந்து முகத்தில் தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் congress கட்சி இது தனக்கு கிடைத்த ஒரு பெரிய முன்னேற்றம், பெரிய ஒரு வெற்றியாகவே பார்த்து அவங்க ஒரு வெற்றி விழா கொண்டாடும் போது அதை வந்து அந்த இடத்துல விமர்சிக்கிறார் பிரதமர் மோடி. அவங்க வெற்றி பெறவே இல்லைன்னா வெற்றி விழா கொண்டாடுகிறார்கள் அப்படின்றப்ப அதுக்கு ப. சிதம்பரம் அவர்கள் பதில் சொல்லும்போது, எங்களுக்கு அது வெற்றியாக இருக்குது, ஜனநாயகத்தின்படி மக்கள் எங்களுக்கு 240 இடங்களை கொடுத்திருக்கிறார்கள் இந்திய அரசியல் சாசனத்தின்படி, அந்த அடிப்படையில் இது எங்களுக்கு மகிழ்ச்சியானது, முன்னேறி இருக்கின்றோம் என்பதற்காக நாங்கள் வந்து கொண்டாடுறோம். உங்களுக்கு என்ன அதில் கசப்பு வந்தது, நீங்கள் வேணால் கொண்டாடிக்குங்க, உங்கள் முகத்தில் அப்படி எதுவும் கலை எதுவுமே இல்லை அப்படின்னு பதிலுக்கு ப. சிதம்பரம் விமர்சித்ததெல்லாம் பார்த்தோம். எது எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. முக்கியமான பல துறைகளை வந்து சந்திரபாபு நாயுடு, அதே நேரத்தில் நிதிஷ்குமார், குறிப்பாக வந்து ரயில்வே துறை வந்து நிதிஷ்குமார் தரப்பில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு வந்து நிதித்துறை அல்லது அதை போன்ற ஒரு முக்கிய துறைன்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க. இரண்டு விஷயங்களில் பாரதிய ஜனதா கட்சி தலைமை முடிவாக இருக்குது. ஒன்று, உள்துறையும் நிதித்துறையும் மட்டும் பாரதிய ஜனதா கட்சி கட்டுப்பாட்டில் இருக்கும். துணை அமைச்சர் பதவி வேணால் அதில் கிடைக்கும். அதிகாரம் முழுக்க வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க மாதிரி இந்த ரெண்டு விடயங்களை மட்டும் வச்சுட்டு வேறு எல்லாமே எது வேணாலும் கேளுங்கன்ற மாதிரி சொல்லி அதிலும் ஒரு சுமூக முடிவு வந்து கிட்டத்தட்ட இரண்டு தரப்புக்கும் வந்து பேசி முடிக்கப்பட்டு விட்டதாக சொல்கிறாங்க. வழக்கம் போல் nirmala Sitharaman அவர்களிடம் வந்து நிதித்துறை இருக்கும். ஜெய்சங்கர் வந்து வெளித்துறை, அந்த வெளி விவகாரத்துறை அமைச்சராக இருப்பார். இந்த ரெண்டு விஷயத்தில் மாற்றம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிதின் கட்காரி இருக்கிறார், அவருக்கு வந்துட்டு இராணுவம் பாதுகாப்பு சம்மந்தமாக வந்து அது அப்படியே இருக்கும், மற்றதுல வந்து ஒரு மாற்றம் வரும் அப்படின்றாங்க. உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் தோற்று போன ஸ்மிருதி இரானிக்கு மீண்டும் ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்துட்டு பிறகு வேணால் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. இது அந்த பக்கத்தினுடைய ஒரு இது. அந்த கூட்டம் நடந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் அவருடைய இது எப்பயுமே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுறது இந்த முறை வந்து அப்படியாக இல்லை. காரணம், அவருடைய இடத்துல தான் உத்தரப்பிரதேசத்தில் தான் பெரும் அளவில் நம்பியிருந்தது பாரதிய ஜனதா கட்சி. குறிப்பாக ராமர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய 9 தொகுதிகளுக்கு மேலே நிறைய படுதோல்வி அந்த பக்கத்தில் வந்திருக்குது. அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்குது உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியல்
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் youtube.com/செம்மை மரபுப்பள்ளி, youtube.com/செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி semmaivanam@gmail.com. செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் 9385538976.
அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து பிரதமர் மோடி ஊபியினுடைய இதுக்கு வந்து போதிய நிதியெல்லாம் ஒதுக்காமல் கைவிட்டாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பெரிய திட்டங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த தரப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த இடத்துல செய்து இருக்கிறதா சொல்லி பிரதமர் தரப்பில் சொல்லுது. எது எப்படி இருந்தாலும் யோகி ஆதித்யநாத் மீது ஒரு பெரிய அதிருப்தி வந்து இப்போ பாஜகனுடைய தலைமைக்கு ஏற்பட்டிருக்குது. அதெல்லாம் அங்கே நம்ம அப்படியே பேசிட்டு இங்கே தமிழ்நாட்டு விஷயத்துக்குள்ளே வருவோம். இப்போ அதுக்காக தான் தொடங்கினது அது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தரப்பில் 22 திமுக கூட்டணி மொத்தமும் சேர்ந்து 40 என்றாலும் திமுகவினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 22 பேர்.
ஒருவேளை மறைமுகமான ஆதரவு, வெளியிலிருந்து ஆதரவு இல்லை, நாங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரோம், நேரடியான கூட்டணி இல்லாமல் போனாங்க கூட இப்படி ஒரு பெரிய நம்பிக்கை இவங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி நம்மளை எப்படியும் எதிர்பார்ப்பார்கள் அப்படின்ற எண்ணம் இவர்களுக்கு இருந்திருக்கலாம். எப்படி இல்லாமல் கூட போகலாம். அது வேணால் ஒரு விஷயம், அரசியலில் எதுவும் நடக்கலான்ற மாதிரியான நகர்வு இருந்துட்டு இருந்தது. இதுக்கு முன்னாடி திரிசக்தியார் அவர்கள் பேசும்போது கூட இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பவர் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியும், டெல்லியில் நிதி சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய பவர் செக்டாரில் இருக்கக்கூடிய பெரிய அம்மணி கூடயும் பெண்மணி கூடவும் ரெண்டு பேரும் ரெண்டு பேர் சந்தித்து பேசிக்கிட்டாங்க கட்சி சம்பந்தமாக, சில சிக்கல்கள் சம்பந்தமாக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது இருக்க ஒரு பக்கம், இப்போ சமீபத்தில் கிடைச்ச தகவல் என்னென்னா, ஒரு தரப்பு போய் இங்கிருந்து ஹைதராபாத்தில் இப்போ சந்திரபாபு நாயுடு கிட்ட ஒரு உறவுன்ற மாதிரியான சில போக்கில் வந்து, அது அவங்களுக்கே அரசியல் போக்குன்னு சில பேச்சுவார்த்தை தொடங்குவாங்கல்ல, நாசுக்காக பேசுறது அப்படின்ற பேசுறது. இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் தயங்கி இருங்க, ஆதரவு எடுத்த உடனே கொடுத்துட வேணாம், அப்போ உங்களுக்கு வந்து அது முக்கிய அங்கீகாரம் இல்லாமல் போயிடும், முக்கிய துறைகளுக்கு டிமாண்ட் இல்லாமல் போயிடும், அதனால் நீங்கள் இப்போதைக்கு எடுத்த உடனே ஆதரவுலாம் கடிதம் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேச்சுவார்த்தை மறைமுகமாக சந்திரபாபு நாயுடு எப்படியாவது மட்டுப்படுத்தி நிறுத்தியிருந்தாங்கனாக்கா அப்போ ஒரு டிமாண்ட் ஏற்படும். யாருக்கு? பாரதிய ஜனதா கட்சிக்கு. அப்போ திமுக சார்பாக அப்படி ஒரு ஓலை, அதாவது ஒன்றும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைக்கு இப்படின்னு ஒரு நகர்வுக்காக அந்த சந்திரபாபு நாயுடு தரப்பை அணுகியதாக ஒரு பேச்சு. ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு சிறைக்குள்ளே இருந்து இதே இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பெரிய அளவில் வந்து இந்த வயசில் கொண்டு போய் சிறையில் போட்டு படாத பாடுபடுத்தினப்ப ஒரு நிற்கதியாக நின்றார். பக்கத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் Stalin அவர்கள் ஓடி பார்த்ததாகவோ ஒரு அனுதாபம் தெரிவித்ததாகவோ ஒரு தகவல் அனுப்புவதாகவோ எதுவுமே இல்லை. ஆனால் டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷாவினுடைய மகன் ஓடோடி வந்து சிறையில் சந்தித்து பார்த்து நிலைமைகளெல்லாம் விசாரித்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போய் மேலிடத்துல பேசி, அதுக்கு பிற்பாடு வந்துட்டு அமித்ஷாவுடைய ஒரு மகன் வந்து பார்த்து பேசி, சந்திரபாபு நாயுடுடைய அந்த மகன் இங்கிருந்துட்டு டெல்லிக்கு போயிட்டு நடந்தது எல்லாமே சொல்லி, இப்படி பல்வேறு விஷயங்களில் வந்து அன்றைக்கி சந்திரபாபு நாயுடுக்கு மிக நெருங்கிய அளவில் உறுதுணையாக இருந்து அவர் சிறையிலேருந்து வெளியே வர்றதுக்கான போதிய ஒத்துழைப்புகள்லாம் வழங்கி ஒரு ஆதரவாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சியும் அமித்ஷாவுடைய மகன், இப்படி பாரதிய ஜனதாவுடைய முக்கிய தலைமைகள்லாம் இருந்து அதை நான் பார்க்கணும். நெருக்கடி நேரத்தில் எனக்கு துணையாக இருந்தவர்கள், எனக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் முக்கியம். அதனால் நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை தான் ஆதரிப்பேன். எந்த விதமான ஒரு கருத்து பின்னணியும் வேறு காரணங்களுக்காக சொல்கிறாரு, வேறு ஒரு எண்ண ஓட்டத்திலேயே நீங்கள் வந்து எதுவும் அணுக வேணாம், விட்டுடுங்க அப்படின்னு பதிலை சொல்லி அனுப்பிச்சிட்டு தான் சொல்லி ஒரு தகவல். அந்த அடிப்படையில் தான் அவர் வந்துட்டு ஒரு பதில் அங்கே ஏர்போர்ட்லேயே சொல்கிறாரு. ஹைதராபாத்தில் தான் அந்த சந்திப்பு நடந்திருக்குது. அதை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு டெல்லிக்கு போகும்போது விமான நிலையத்தில் பேசும்போது வெளிப்படையாகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு என்னுடைய இது மற்ற விஷயங்கள்லாம் இல்லை, தேச நலன் நாட்டு நலன் தான் முக்கியம், அதை தான் நான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அங்கே போய் பார்த்தா அவருக்கு முக்கியமான ஒரு வரவேற்பெல்லாம் கிடச்சிது. இப்போ முக்கிய துறைகள் 3 முக்கியமான துறைகளும் 3 துணை அமைச்சரும் அவருக்கு கிடைக்கிற தகவல் இந்த பக்கம் முடிஞ்சிருக்குது.
ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது இந்த பக்கம் ஒரு குறிப்பிட்ட தரப்புக்கு, அது வந்து நடக்காமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஏமாற்றமும் இருக்கிறதா சொல்ல வராங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பினோம்னா நம்ம Annamalai இருக்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் Annamalai. அவர் வந்து என்ன சொல்கிறார், அவருக்கு என்னன்னா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தோல்வி, பெரிய தோல்வி, ஆனாலும் கடந்த முறையை விட இந்த முறை கூடுதலாக பெற்றிருக்கின்ற அந்த தகவலை டெல்லிக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவர் நேரடியான தகவல் அங்கே வந்து கொடுக்க முடியும். இப்போ கூட இருக்கிறவங்களாம் அதை வந்து நேரடியான தகவல் கொடுக்க முடியுமா என்னன்னு தெரியல மற்றவங்க. அது கடந்த முறையை விட இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. பிரதமர் மோடி என்று பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றவர்களோடு பேசும்போது கூட அதை குறிப்பிட்டிருந்தார். தோல்விதான் என்றாலும் எங்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. அது தவறான தகவல்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9566147733. lionsmediaworks@gmail.com.
உண்மையிலே 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இப்போ நடந்திருக்கிற இந்த தேர்தலையும் பார்த்தீங்கன்னா 0.2% வாக்கு வங்கி குறைஞ்சி இருக்கிறது Annamalai அவர்களுக்கு. அதுவும் அந்த காலத்தில் இதை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த காலத்தில் 2014 எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல், பணபலம் இல்லாமல், பெரிய அதிகார பலம் இல்லாமல், அன்னைக்கு பிரதமர் மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்களெல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு கூட்டங்கள் அடுத்தடுத்து பேசுகிற வாய்ப்பெல்லாம் இல்லாமல் போன காலகட்டத்திலே வந்துட்டு அதிக வாக்கு. ஆனால் இன்றைக்கி அதை விட 2% குறைஞ்சிருக்கு, 0.2% குறைஞ்சிருக்குது. இவ்வளோ வசதி வாய்ப்பு, பக்கபலம், பணபலம், அதிகார பலம் எல்லா செக்டாரும் கொடுத்தும் கூட Annamalai யால் வந்து வெற்றி பெற முடியலை. கட்சியில் வந்து 2%, 0.2% குறைஞ்சிருக்குதுன்ற தகவல் தான் உண்மை. எது எப்படி இருந்தாலும் வந்து இவர் மாற்றப்படுவாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இதுதான் முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் வந்து Annamalai க்கு எதிரான கருத்தில் தான் இருக்கிறார். நடிகர் SV Sekar அவர்கள் வந்து தெரியும் நமக்கு, பட்டுமாடாமல் தான் இருப்பார். அவர் பொதுவாக எதுவுமே கடுமையாக எதிர்ன மாட்டார். அவர் வந்து பேசும்போது இந்த மாதிரியான அந்த விஷயங்களுக்கு Annamalai க்கு எதிர்கருத்தெல்லாம் சொல்லி ஒன்று பேசியிருந்தார். அதுக்கு Annamalai சொல்லும்போது SV Sekar எனக்கு யார் என்றே தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இது ஒரு உதாரணம் மட்டும்தான். எந்த அளவுக்கு கசப்புகள் உள்ளே இருக்குதுன்றதை நீங்கள் பார்க்கணும். இது எல்லாமே சேர்ந்து என்ன ஆகுன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய பின்னடைவு இருக்கும். Annamalai தொடர்ச்சியாக எல்லோரையும் பகைச்சிக்கிட்டு இழுத்துட்டு போக முடியாதுன்ற ஒரு நிலைமை டெல்லிக்கு புரிதலை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க. அதனால் இப்போ இந்த Annamalai க்கு அமைச்சர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்ல வராங்க.
அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில பேருக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம், சந்தோஷம். என்ன அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறதுல இவங்களுக்கு உள்ள சந்தோஷமானு நினைக்காதீங்க. அமைச்சர் பதவி கிடைக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா ஏதாவது துணை அமைச்சர் பதவி ஏதோ ஒன்று போட்டு Annamalai கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பதவி அவருக்கு இருக்காது. இதுதான் உண்மை. எல் முருகனை எப்படி அழகாக அழகாக அங்கே தூக்கிட்டு போனாங்களோ அதை போல் Annamalai க்கு அங்கே எதனா ஒரு இதை கொடுத்துட்டு இங்கே தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தலைவர் பதவி பொறுப்பை வேறு யாருக்காவது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு 100% இருக்கிறது. அதனால் இப்போ இந்த அமைச்சரவை பட்டியலில் இல்லை, அடுத்த அமைச்சரவை பட்டியல் வந்து முழுதுமாக எடுத்து எல்லாம் இது பண்ணும்போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த Annamalai க்கு மத்தியில் அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்கிறது என்கிறார்கள். 100% அந்த அமைச்சர் பதவி உறுதி என்றால் இங்கே 100% அவருக்கு தலைவர் பதவி இல்லை என்பதாகும். எது எப்படி இருந்தாலும் இன்னும் 2-1 நாட்களில் உறுதியான தகவல்கள் தெரிய வந்துடும். நம்ம அப்போ மேற்கொண்டு பல விடயங்களை பேச வேண்டியது இருக்குது. இப்போ இலைமறைவு காய்மறைவாக நடந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் சில பேரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயமும் ஒரு 2 நாட்களுக்கு பிறகு முழுதுமாக நம்ம வெளியில் பேச இருக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.